Hello friends, welcome to my channel Happy Family Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா பீர்க்கங்காய் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வரணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் காஞ்ச மிளகா ஒரு 3 மிளகா சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாவை கூட்டி, ஏன்னா மிளகா தூளும் சேர்க்குறோம் மிளகாயும் சேர்க்குறோம், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா காரம் வேணும்னா மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் 3 மிளகா சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா கலந்து கொடுத்துட்டு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு காரம் வந்து மிளகாயும் மிளகாத்தூள் மட்டும்தான் காரம், வேறு எதுவும் சேர்க்க தேவையில்ல. மிளகாத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறம் அடி பிடிக்கும். சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க பீக்கங்காய் தோல் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பீக்கங்காவை சேர்த்துக்கோங்க. பீக்கங்காயை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. பீக்கங்காயிலேருந்து மைல்டு ஸ்வீட்னஸ் வரும், அதுக்காக கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் சாப்பிட நல்லாயிருக்கும். நல்லா கலந்துட்டு காய் நல்லா எண்ணெயிலேயே கொஞ்சம் வதங்கி வரணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா காய் வேகட்டும். சேனல் லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காய் துருவினது ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காவை பேஸ்ட்டாக வேணாலும் அரைச்சி சேர்க்கலாம். ஆனால் பேஸ்ட்டு சேர்த்திங்கன்னா இன்னும் ஸ்வீட்டாக இருக்கும். பீக்கங்காயிலேயே லைட்டாக ஸ்வீட்னஸ் இருக்கும். தேங்காயை அரைச்சி சேர்த்தோம்னா இன்னும் அதிக ஸ்வீட்னஸ் இருக்கும். அதுக்காக தேங்காவை துருவலாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கிரேவி ரெடி. Thanks for வாட்சிங். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கிரேவி வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். Thank you.